என் உயிரினும் மேலான ஆத்ம பந்துக்களுக்கு எல்லாம் வல்ல இறைவனின் பரிபூர்ண அனுக்கிரகம் ஆசீர்வாதம் கிடைக்கப்பெற்று இந்நாள் இனிய நாளாக செல்ல, எப்பொழுதும் எல்லா நாட்களும் நல்ல நாளாக நல்ல முறையில் நல்லபடியாக செல்ல நலமுடன் வாழ எம்பெருமானை பிரார்த்தித்து ஆசீர்வாதம். சகஸ்ரநாமத்தின் தொடர்ச்சியை பார்ப்போம். யுகாதிக்ருத் யுகாவர்த்தோ யுகாதிக்ருத் யுகாவர்த்தோ யுகாதிக்ருத் யுகாவர்த்தோ நைக்கமாயோ மகாசனக நைக்கமாயோ மகாசனக நைக்கமாயோ மகாசனக யுகாதிக்ருத் யுகாவர்த்தோ நைக்கமாயோ மகாசனக யுகாதிக்ருத் யுகாவர்த்தோ நைக்கமாயோ மகாசனக யுகாதிக்ருத் யுகாவர்த்தோ நைகமாயோ மகாசனக அத்துஷ்யோ व्यक्तरूपस्य அத்துஷ்யோ व्यक्तरूपस्य அத்து அத்துஷ்யோ व्यक्तरूपस्य சகஸ்தஜிதனந்தஜித் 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 அத்துஷ்யோ व्यक्तरूपस्य சகஸ்தஜிதனந்தஜித் அத்துஷ்யோ व्यक्तरूपस्य சகஸ்தஜிதனந்தஜித் அத்துஷ்யோ व्यक्तरूपस्य சகஸ்தஜிதனந்தஜித் யுகாதிக்ருத் யுகாவர்த்தோ நைகமாயோ மகாசனக அத்ருஷ்யோ व्यक्तरूपश्च சகஸ்தஜிதனந்தஜித் யுகாதிக்ருத் யுகாவர்த்தோ நைகமாயோ மகாசனக அத்துஷ்யோ व्यक्तरूपस्य சகஸ்தஜிதனந்தஜித் யுகாதிக்ருத் யுகாவர்த்தோ நைகமாயோ மகாசனக அத்துஷ்யோ व्यक्तरूपस्य சகஸ்தஜிதனந்தஜித். இன்றைய நாள் லைன் எம்பெருமானுடைய பரிபூர்ண அனுகிரக ஆசீர்வாதத்துடன் சொல்லப்பட்டு மேற்கொண்டு வரக்கூடிய நாட்களும் நல்ல முறையில் சொல்வதற்கு அவனுடைய கடாட்சம் அவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கப்பெற்று நாமும் அதை பின்பற்றி அவன் நாமத்தை சொல்லி வாழ்வதற்கு உற்ற துணையாக, ஒரு துணையாக, நற்றுணையாக, நல்ல துணையாக எம்பெருமான் நின்று நமக்கு சேவை சாதிக்க வேண்டும், அருள்பாலிக்க வேண்டும் என்று அனைவரும் சார்பிலும் எம்பெருமானை பிரார்த்திக்கிறேன். எல்லாம் நன்னா ஒன்று புரிஞ்சுக்கோங்க, விஞ்ஞான வளர்ச்சி தேவை தான். ஒரு அபிரிதமாக போனாலும் அது ஆபத்தில் கொண்டு போய் விட்டுரும். அபிரிதமாக நம்ம ஆக்கிக்கிறோம் முடியாத.
காரணம் அது இல்லைன்னா இல்லைன்ற மாதிரி இன்றைக்கி இந்த சூழ்நிலையை நம்ம கிரியேட் பண்ணிக்கிறோம். மொபைல் ஃபோன் வந்து என்னைய பாரு என்னைய பாருன்னு சொல்லலை, பட் ஆனால் நம்ம அதுக்கு அடிமையாயிட்டோம். அதுக்கு ஒரு லிமிட்டேஷன், இதுதான் இவ்வளோ தான் இப்படி தான் இருக்கணும். ஒரு பாத்திரத்தை ஒரு பொருளோ எண்ணெயோ பாலோ நெய்யோ இதுவோ அது கொள்கிற அளவு தான் கொள்ளும், மேற்கொண்டு என்ன ஆகும், வீணாக போகும். அது மாதிரி நம்ம எவ்வளோ எதை எப்படி ஏற்றுக்கணுமோ ஏற்றுக்கணும், அவ்வளோதான். அதுக்கு மேலே போச்சுன்னா நம்ம வாழ்க்கை பாழாக்கப்படும். வாழ்க்கை ஒரு எதிர்காலம் கேள்விக்குறியாக போகிறது இன்றைக்கி. அதுவும் இந்த கால இளைஞர்கள், அது குழந்தைகள் பால்ய பருவத்திலேயே இந்த மொபைல் மொபைல்னு கேட்டால் ஸ்கூலில் வா அதில் மெசேஜ் அனுப்புகிறா, அதில் தான் பாடம்லாம் வருதுன்னா அது ஒரு பக்கம் இருந்தாலும், பட் இது சாக்கா வச்சுட்டு பசங்க என்னென்னவோ கதை கதை யூடியூப் என்னென்னவோ பார்த்துட்டு இருக்கோம். இதனால் உடல்நிலை கெடுறது கெடுறது மெமரி லாஸ் ஆகுது, மெமரி பவர் கம்மாகுது, கம்மியாகுது, நர்வ்ஸ் வீக்காகுது, உடம்பு இழைச்சி போகுது. ஏன்னா அந்த கதிர்வீச்சு கண் வழியாக சரீரம் ஃபுல்லாக போகிறது இல்லை, கண் தான் அப்படியே பார்த்துன்னு இருக்குது. இதை பெற்றோர்கள் முடிந்த வரையில் குழந்தைகளுக்கு மொபைல் என்ன பண்ணுறாங்க எது பண்ணுறாங்கன்னு ஒரு கண்ட்ரோல் வச்சு ஒரு கண்காணிப்பு வைங்கோ. இல்லை உங்கள் குழந்தைகளை நீங்கள் தான் கார்டியன், உங்கள் குழந்தைகளை நீங்கள் தான் பாதுகாக்கணும். இறைவன் எப்போதும் வழிகாட்டுவான், யாருக்கும் ஊட்ட மாட்டான். புரிந்து செயல்படுங்கோ. விஞ்ஞான வளர்ச்சியை குறை சொல்லலை, வளர்ச்சி பாட்டு இருந்தாலும் எதுக்கு எவ்வளோ எப்போ எங்கெல்லாம் யூஸ் பண்ணணுன்ற ஒரு முறை இருக்குது. கார் எனக்கு கொடுத்துறான்னு தாறுமாறாக ஓட்ட முடியுமா? இந்த ஸ்பீடில் இப்படி இங்கெல்லாம் இப்படிலாம் ஓட்டினா தான் நம்ம சேஃப்டியாக ஜேர்னி. அது மாதிரி தான் இதுவும். மொபைல் ஃபோனால் நிறைய நிறைய குழந்தைகள் பாதிக்கப்படுறது. இது நினைக்கிறதே ரொம்ப வேதனையாக இருக்குது. அந்த நாட்டத்தை பக்தியில் பகவான் நாமத்தை சொல்லணுன்றதே வரமாட்டேங்குது. அதே மொபைலில் சகஸ்ரநாமம் இருக்குது, அதே மொபைலில் எவ்வளோ ஸ்லோகங்கள் வருது, யோகாஸ் எவ்வளோ நம்ம வாழ்க்கைக்கு தேவையானது வருது. அதை பின்பற்றாமல் வாழ்க்கைக்கு தேவைக்கு மேலே நம்ம அதை பயன்படுத்திட்டு நம்ம அதை ஒரு அதை பயனில்லாத பொருள் ஆக்கிடுறோம். புரிந்து கொண்டு நடங்கள், புரிந்து கொள்ளுங்கள். பெற்றோர்களும் குழந்தைகளும் நலமாக வளமாக வாழ்வாங்கு வாழ எல்லாம் வல்ல அலமேல் மங்கா சமேத ஸ்ரீ சீனிவாச மலையப்ப சுவாமி பிரார்த்தித்து ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.